Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ஜாலர். எங்கள் ஊர் சைட்லாம் இதை ஜாலர் பராட்டான்னு சொல்லுவோம். இது எங்களோட ட்ரெடிஷ்னல் டிஷ். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு. இந்த சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் நான் வந்து மைதா மாவு போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே உடச்சி ஊற்றிடலாம் நம்ம. இது ரொம்பவே ஈஸி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன் நான் அரைக்கிறதுக்காக. கொஞ்சம் உப்பும் கொஞ்சமாக சோம்புத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி இதுலேயும் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். பால் பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் நம்ம அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டிக்கணும். இதை நல்லா நம்ம வடிகட்டிக்கணும். எந்த விதமான திப்பியும் இருக்கக்கூடாது. அதனால நல்லா வடிகட்டிட்டு இது நல்லா திக்காக இருக்கணும். ரொம்பவும் திக்காக இருந்தால் அந்த ஹோல் உள்ள அந்த குவளையில் ஊற்றி நம்ம ஊற்றும் போது இறங்காது. அதனால் பார்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதான் அந்த ஜாலர் கோவலைன்னு சொல்லுவோம் நாங்கள். இதில் மூணு உள்ளதும் இருக்குது, அஞ்சு உள்ள ஹோலும் இருக்குது. என்கிட்ட இப்போ மூணு உள்ளது இருக்குது. இதில் அந்த மாவை சேர்த்துட்டு சூடான தோசைக்கல்ல நம்ம ஊற்ற வேண்டியது தான். இது பசுநெய் ஊற்றி நம்ம அது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். இது ரெண்டு ரெண்டு சைடும் நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒன் சைடு வெந்தாலே போதும். ஏன்னா இது ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால ஒன் சைடு வெந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியாக பட்டை பட்டையாக உழுவும். அதே மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா லேஸில் இறங்கவே இறங்காது. மீடியமான அந்த பதத்தில் இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த குவளையில் ஊற்றி பார்க்கணும், எப்படி ட்ராப் ட்ராப்பாக உழுவுதா நல்லா உழுவுதான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மட்டன் கிரேவி வச்சு சாப்பிடும் போது, இல்லைன்னா வட்லாப்பம் கூட சாப்பிடும் போது, இனிப்பாக சாப்பிடும் போதும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் மட்டன் சிக்கன் இந்த மாதிரி கிரேவி வச்சிங்கன்னா இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் நம்ம வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைனில் நம்ம செஞ்சு கொடுக்கும் போது பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வட்டலப்பம் கூட சேர்த்து சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு இந்த ரம்ஜான் பக்ரீத்துக்கெலாம் இந்த மாதிரி ஒரு டிஷ் இல்லாமல் நாங்கள் செஞ்சதே கிடையாது. அந்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.